இலங்கையை பொறுத்தவரை இலங்கையிலே தொடர்ச்சியாக பல கொலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நேற்று முன்தினம் இலங்கையின் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திலே இடம்பெற்ற கொலையோடு இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தி இருந்தன. அதன் பின்னர் இலங்கை பாதுகாப்பு படையினர் மிக துரிதமாக செயற்பட்டு 24 மணி நேரம் கடப்பதற்குள் கொலையாளிகளை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதாவது துப்பாக்கி தாரியினை கண்டுபிடித்து இப்பொழுது கைது செய்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் இலங்கையை பொறுத்தவரை இனம் தெரியாத துப்பாக்கிச்சூடு என்ற ஒரு பதம்தான் பாவிக்கப்பட்டது. துப்பாக்கிச்சூடு இடம்பெறும், அதன் பின்னர் அதை நடத்தியவர்கள் யார் என்று இனம் காண முடியாது. இவ்வாறு பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட தற்போதைய ஆட்சி காலத்தில் துப்பாக்கிச் சூட்டினை நடத்தியவர் உடனடியாக கைது செய்யப்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருப்பதாக அரசியல் தரப்புகள் தகவல்கள் வெளியிட்டிருக்கின்றன. இன்றைய தினம் இது தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் பாராளுமன்றத்திலே பல தகவல்களை வெளியிட்டிருந்தார். இந்த கொலை சம்பவம் எவ்வாறு இடம்பெற்றது, இதற்கு பலர் எவ்வாறு வகையிலே உதவிகளை வழங்கியிருக்கிறார்கள் என்ற பல விடயங்களை முன்வைத்திருந்தார். துப்பாக்கிதாரியும் துப்பாக்கிதாரிக்கு உதவிய பெண்ணும் ஒரு வாகனத்தில் பயணித்ததாகவும் அவர்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவுடன் அவர்களுக்கென ஒதுக்கப்பட்டிருந்த வாகனம் அங்கு வரவில்லை என்றும் அவர்கள் பிக்மி செயலி மூலம் ஒரு வாடகை வாகனத்தில் பயணித்ததாகவும் இடையிலே அவர்களுடைய உடைகளை மாற்றிவிட்டு வேறு ஒரு உடையிலே அவர்கள் இருவரும் பயணித்ததாகவும் தெரிவித்திருந்தார். அதில் ஒருவர், அதாவது கொலையினை செய்தவர், புத்தளம் பகுதியூடாக சென்று கொண்டிருந்தார். புத்தளம் பகுதி கற்பிட்டி பகுதியூடாக சென்று அவர் அங்கிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயன்றிருக்கின்றார். ஆனால் பாதுகாப்பு படையினருடைய தொடர் நடவடிக்கைகளின் காரணமாக அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டவர் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளோடு தொடர்பில் இருந்திருக்கின்றார். அவர் தொலைபேசி மூலமாக அந்த தொடர்பிலே இருந்ததன் காரணமாக அந்த தொலைபேசி சமிச்சைகளை அடிப்படையாக வைத்து கொலைதாரியினை இலகுவாக போலீசார் கண்டறிந்திருக்கிறார்கள். இதன் மூலமே அவர் எங்கு பயணம் செய்கின்றார் என்று அந்த தொலைபேசி அலைவரிசை சிக்னலை பயன்படுத்தி போலீசார் உடனடியாக அவரை புத்தளம் பகுதியில் வைத்து கைது செய்திருக்கின்றார்கள். எனவே இது கொலை சம்பவத்தை நேரடியாக அவர் போலீசாரோடும் அதே போன்று ஏனைய தரப்பினரோடும், அதாவது கொலைக்கு உத்தரவிட்டவர்களோடும் அவர் நேரடியாக பரிமாறிக்கொண்டிருக்கின்றார். இவ்வாறு பல முக்கியமான விடயங்கள் இந்த கொலை சம்பவத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான விடயம், அந்த கொலைக்கு உதவி செய்த பெண்ணினை அவர்களால் இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. செவ்வந்தி எனப்படுகின்ற 25 வயதுடைய பெண்ணை அவர்களால் இதுவரை கைது செய்ய முடியவில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இன்றைய பாராளுமன்றத்திலே அறிவித்திருக்கின்றார். மக்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள் பல விடயங்களை, இந்த கொலை சம்பவத்துக்கு பின்னால் ஒளிந்திருக்கின்ற பல முக்கியமான விடயங்களை இந்த அரசாங்கம் முன் கொண்டு வரும் என்று. அதே போன்று தொடர்ச்சியாக அன்றைய தினம், அதாவது அந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெறுவதற்கு முன்தினம் 2 பிள்ளைகள் உட்பட தந்தையார் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதுவும் ஒரு பாதாள உலக கோஷ்டிகளுக்கு இடையிலான மோதலாகவே கருதப்படுகின்றது.
அந்த கொலை செய்யப்பட்டவர் கடந்த காலத்திலே அம்பாந்தோட்டை பகுதியிலே ராஜபக்ச குடும்பத்தோடு மிக நெருங்கிய தொடர்பினை பேணியிருந்தவர் என்று சொல்லப்படுகின்றது. அந்த கொலைக்கு பாதாள உலகத்துக்கு இடையிலான தொடர்பு தான் காரணமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் அந்த கொலையின் சம்பவத்தின் பொழுது 2 அப்பாவி குழந்தைகள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். மொத்தமாக 3 பேர் அந்த துப்பாக்கிச் சூட்டிலே உயிரிழந்திருக்கிறார்கள். இது தொடர்பாகவும் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவற்றிலே முன்னாள் பாதுகாப்பு படைகளிலே இருந்த முன்னாள் பாதுகாப்பு படை வீரர்களும் உள்ளடங்குகின்றார்கள். அதே போன்று கணேமுல்ல சஞ்சீவியுடைய கொலையிலும் பாதுகாப்பு பிரிவிலே முன்னர் கடமையாற்றியவர் தொடர்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. எனவே தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற இந்த குற்றச்செயல்களோடு பாதுகாப்பு படைகளிலே பணிபுரிந்த முன்னாள் பாதுகாப்பு படை அதிகாரிகள் தொடர்புபட்டிருப்பது இப்பொழுது மிகப்பெரிய கேள்வியினை ஏற்படுத்தியிருக்கின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா மூலம் அடுத்த கிளீன் ஸ்ரீலங்கா இப்பொழுது நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. காரணம், இவ்வாறு தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற குற்றச்செயல்களில் கொல்லப்படுகின்றவர்கள் பாதாள உலக நடவடிக்கைகளோடு ஏதோ ஒரு வகையிலே தொடர்பட்டவராக இருக்கின்றார்கள். அதே போன்று இன்றைய தினம் கூட இரு தாக்குதல் முயற்சிகள் இடம்பெற்றன. அதில் ஒரு தாக்குதல் முயற்சியில், அதாவது கை துப்பாக்கி இயங்கவில்லை என்ற காரணத்தினால் அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. கொலை செய்ய வந்தவர்கள் தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். அதே போன்று மற்றொரு தாக்குதல் கடற்கரை பகுதியிலே, கொழும்பினை அண்டிய புறநகர் பகுதியிலே ஒரு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. அதில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அவரும் கூட ஒரு பாதாள உலக குழுக்களோடு சம்பந்தப்பட்ட ஒருவராக இருக்கின்றார். எனவே இலங்கையை பொறுத்தவரை இலங்கையிலே பல குற்றச் செயல்கள் இந்த பாதாள உலகத்தோடு தொடர்புபடுத்தி இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்பொழுது போலீசார் துரிதமாக செயற்பட்டு வருகின்றார்கள். கொலையாளிகளை உடனடியாக கைது செய்வதில் கொலை சம்பவங்களில் சம்பந்தப்பட்ட இரு கொலைதாரிகள் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பாதுகாப்பு படைகளிலே பணிபுரிந்த முன்னாள் அதிகாரிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இலங்கை அரசாங்கம் நிச்சயமாக பல்வேறு விடயங்களை கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றார்கள். மக்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இந்த கொலை செயல்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக சட்டத்தின் முன்னிலையிலேயே நிறுத்தப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். எனவே இது தொடர்பாக எதிர்வரும் காலங்களிலே இடம்பெறுகின்ற நடவடிக்கைகளை எதிர்வரும் காணொலிகளிலேயே உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நம்புகின்றோம். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம்.